ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம். பயிற்சி மூணு புள்ளி மூணில் புறவய வினாக்கள் கொடுத்துருக்காங்க. பன்னிரெண்டுலேருந்து பதினாறு வரையும் அஞ்சு கொஷின், அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பன்னிரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டீங்கன்னா பின்வரும் விகிதங்களில் எது விகித சமமாகும்? இதில் ஒன்று தான் விகித சமமாக இருக்குது, மிச்சதெல்லாம் விகித சமம் கிடையாது. இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும்னா விகித சமம்னா கோடி உறுப்புகளும் நடு உறுப்புகள் நம்ம பெருக்கிடணும். அப்போ கோடி உறுப்புகள் இது ஃபஸ்ட்டு. அப்போது பாருங்கள், மூணு is to அஞ்சு ஆறு is to பதினொன்று பார்த்தீங்கன்னா கோடி உறுப்புகள் மூணு பெருக்கல் பதினொன்று அஞ்சு பெருக்கல் ஆறு. அப்போ இது பெருக்கணும்னா மூ பதினொன்று முப்பத்தி மூணு ஐஆர் முப்பது. அப்போ முப்பது முப்பத் முப்பத்தி மூணு முப்பதுன்னு வருது. அப்போது வேறு வேறு வருது, அப்போ அது கிடையாது. அதுக்கப்புறம் இது பாருங்கள், ரெண்டு is to மூணு ஒன்பது is to ஆறு. அதே மாதிரி ரெண்டு பெருக்கல் ஆறு மூணு பெருக்கல் ஒன்பது is equal to ரெண்டாறு எவ்வளோ பன்னிரெண்டு, மூ ஒன்பது இருபத்தேழு. அப்போ இதுவும் வேறு வேறு வருதுங்களா, அப்போ இதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் மூணாவது பாருங்கள், ரெண்டு is to அஞ்சு பத்து is to இருபத்தஞ்சுனா ரெண்டு பெருக்கல் இருபத்தஞ்சு அஞ்சு பெருக்கல் பத்து. அப்போ இது பெருக்கணும்னா ரெண்டு இருபத்தஞ்சு ஐம்பது ஐ பைத்து ஐம்பது. அப்போது இது ரெண்டுமே ஒரே ஆன்சர் வருதுங்களா, அப்போ இதை மூணாவது தான் கரெக்டாக. நாலாவதுக்கும் பார்த்துக்கலாம் பாருங்கள், மூணு is to ஒன்று ஒன்று is to மூணுனா மூணு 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 பெருக்கல் மூணு, இது ஒன்று பெருக்கல் ஒன்றுன்னு வரும். அப்போது மூணு ஒன்பது ஓர் ஒன்று ஒன்று, அப்போ இதுவும் வேறு வருது. அப்போ மூணாவது ஆப்ஷன் தான் விகித சமமாக இருக்குது. அப்போ இது கரெக்டான ஆப்ஷன் மூணாவது. அதுக்கப்புறம் பதிமூணாவது கொஷின் பாருங்கள், ரெண்டு அஞ்சு எக்ஸ் இருபது ஆகிய எண்களை அதே வரிசையில் பயன்படுத்தி அமையும் விகிதங்கள் விகித சமமாக இருப்பின் எக்ஸின் மதிப்புன்னு சொல்கிறாங்க. அப்போது இதுவும் அதே மாதிரி தான், கோடி உறுப்புக்கள் நடு உறுப்புக்கள் நம்ம பெருக்கணும். அப்போ கோடி உறுப்புக்கள் எவ்வளோ? அப்போ இது எப்படி எழுதலாம்னா ரெண்டு is to அஞ்சு விகித சமம் எக்ஸ் is to இருபது. அப்போ கோடி உறுப்புக்கள் என்னது? ரெண்டு பெருக்கல் இருபது, நடு உறுப்புக்கள் அஞ்சு எக்ஸ். இப்போது நம்ம இது எப்படி எழுதலாம்? அஞ்சு எக்ஸ் is equal to ரெண்டு இருபது எவ்வளோ? நாற்பது. அப்போது எக்ஸ் அப்படியே இருக்கட்டும், அஞ்சு இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறும். அப்போ நாற்பது பை அஞ்சுன்னு வரும். அப்போ இது ஒரு அஞ்சு அஞ்சு எட்டு அஞ்சு நாற்பது. அப்போது எக்ஸ் is equal to எட்டு. அப்போ எட்டு தான் இதுக்கோட மதிப்பு. நாலாவது ஆப்ஷன் கரெக்ட் ஆப்ஷன். அதுக்கப்புறம் பதினாலாவது கொஷின் பாருங்கள், ஏழு is to அஞ்சு ஆனது எக்ஸ் is to இருபத்தஞ்சுக்கு விகித சமம் எனில் எக்ஸின் மதிப்பு. அதே மாதிரி இதுவும் அதே மாதிரி தான் பெருக்கணும். ஏழு பெருக்கல் இருபத்தஞ்சு is equal to அஞ்சு எக்ஸ். ஏழு இருபத்தஞ்சி பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு is equal to அஞ்சு எக்ஸ். அஞ்சுக்கு பெருக்கலாக இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போது நூற்றி எழுபத்தஞ்சு பை அஞ்சு is equal to X. ஓர் அஞ்சு அஞ்சு, இது அஞ்சால் நான் மூணு முறை வரும். மறுபடியும் இங்கே ரெண்டுனா இருபத்தஞ்சு அஞ்சுன்னு வரும், முப்பத்தஞ்சு. எக்ஸ் is equal to முப்பத்தஞ்சு. அப்போ இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு, மூணாவது ஆப்ஷன் கரெக்டு.
அதுக்கப்புறம் பதினஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டாங்க, ஒரு மரப்பாசி பொம்மையின் விலை தொண்ணூறு, அதே போன்று மூன்று பொம்மைகளின் விலை ஒன்றுத்தோட தொண்ணூறுபா. அப்போ மூணுன்னா நம்ம மூணால் பெருக்கிடணும். அப்போ மூணு பெருக்கல் தொண்ணூறுனா இரநூத்தி எழுபதுன்னு வரும். அப்போ ரூபாயில் வரும். அப்போது இரநூத்தி எழுபது ரெண்டாவது ஆப்ஷன் இங்கே கொடுத்துக்கிறாங்க, இதுதான் சரியான ஆப்ஷன். அதுக்கப்புறம் பதினாறாவது கொஷின் பாருங்கள், ஒரு நபர் பதினைந்து நிமிடங்களில் ரெண்டு கிலோமீட்டர் நடக்கிறார் எனில் நாற்பத்தைந்து நிமிடங்கள் டேஷ் நடக்கிறார். பதினைந்து நிமிடத்தில் ரெண்டு கிலோமீட்டர்னால் ஒரு நிமிடத்துக்கு எவ்வளோனா இதை நம்ம வகுத்திடணும். அப்போ ஒரு நிமிடத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பை பதினஞ்சுன்னு வந்துடும். அப்போது நாற்பத்தஞ்சு நிமிடம்னா நம்ம அது கூட பெருக்கிடணும். அப்போ நாற்பத்தஞ்சு பெருக்குனிங்கன்னா பாருங்கள், ஓர் பதினஞ்சு பதினஞ்சு மூ பதினஞ்சு நாற்பத்தஞ்சு. அப்போ மீதி என்ன வருது, ரெண்டு பெருக்கல் மூணு. அப்போ ரெண்டு மூணு எவ்வளோ, ஆறு கிலோமீட்டர். அப்போ அவங்க நடந்துக்கிறது பார்த்தீங்கன்னா ஆறு கிலோமீட்டர். அப்போ மூணாவது ஆப்ஷன் கரெக்ட் ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் புறவய வினாக்கள் இருந்தது. அஞ்சு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம்.